கலாத்தியர் 4:7. இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய கிறிஸ்தவர்களில் அநேகர் தேவனை ஜெபம் கேட்கும் ஒருவராகவே பார்க்கின்றனர். அநேக ஊழியர்களும் அவ்வண்ணமே தேவனை அடையாளம் காட்டுகிறார்கள். கேட்பதும் பெறுவதுமே கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கிய செயல்பாடுகளாக புரிந்து கொள்கின்றனர். ஆகையினால்தான் உண்மையான கிறிஸ்தவ மகிமையை சபைகளின் நடுவிலும் கிறிஸ்தவர்களின் நடுவிலும் அதிகமாக பார்க்க முடிவதில்லை. எனவே மனித வாழ்க்கையில் தேவனுடைய நோக்கம் என்ன, நம்மை கொண்டு அவர் என்ன செய்ய விரும்புகின்றார் என்றெல்லாம் சிந்திக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை மறுபடியும் பிறக்க வைத்து அவருடைய தெய்வீக மகிமையை நாம் பிறர் நடுவில் பிரதிபலித்து காட்ட வேண்டும் என்று தேவன் விரும்புவதை உணர முடியும். எனவே பிள்ளைகளாக வாழ அழைக்கப்பட்ட நாம் வெறும் அப்பத்துணிக்கைக்காக அலைந்து திரியக்கூடாது என்பதை புரிந்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.